எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சிங்க கெபியில் தானியேல் போல நிற்கின்றேனே எழுந்தருளும், சிங்கங்கள் தாய்க்கிடாமல் வாய்களை காட்டிட எழுந்தருளும், சிங்கங்கள் தாய்க்கிடாமல் வாய்களை காட்டிட எழுந்தருளும், எழுந்தருளும் என் தேவா, எழுந்தருளும் எனக்காக, எழுந்தருளும் என் ரட்சகா இந்த வேளையிலே. ஹல்லேலூயா. தானியேல் போல சிங்கக்கெபியில் தள்ளப்பட்டாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஒரு சேதம் இல்லாமல் வெளியே வருவீங்க, நீங்கள் மேன்மை அடைவீங்க. ஹல்லேலூயா. தானியேல் எந்த குற்றமும் செய்யலை பாருங்க. ஜெபிக்கிறதா அவங்களுக்கு குற்றம். தானியேல் எப்படியாவது குற்றம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி குற்றம் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன குற்றம்? ஜெபிக்கிறான், அதுதான் குற்றம். அவன் ஜெபிக்கக்கூடாது, அவன் சிங்கக்கெபியில் கொண்டு போடப்படணும். அவன் ஜெபம் ஆமென் இனி பண்ணக்கூடாது. உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் செய்யாத குற்றத்துக்கு நீங்கள் ஆமென் நல்ல ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு பாடலை நீங்கள் மாட்டிக்கொண்டு இந்த நேரத்தை தத்தளித்து கொண்டு இருக்கலாம், இந்த தானியேலை போல. ஹல்லேலூயா. ஆனால் தானியேல் செய்த காரியத்தை பாருங்கள். சிங்கக்கெபியில் போடப்படுவான்னு சொல்லி சட்டம் போட்டாச்சு. ஹல்லேலூயா. ஆனாலும் கூட அவன் ஜெபிக்கிறத விடலை, தேவனோடு கூட சஞ்சரிக்கிறத விடலை. பலகணிகள் திறந்திருக்க, ஜன்னல்கள் திறந்திருக்க அவர் என்ன செஞ்சாராம்? ஜெபித்தாராம், தேவனை துதித்தாராம். அதனால் பாருங்க, அந்த சிங்க கெபியில் கொண்டு போடப்பட்டாலும் கூட ஹல்லேலூயா தானியேலை விடுவிக்க முடியா தூதர்களை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். ஹல்லேலூயா. சிங்க கெபினா பாருங்க, ஏராளமான சிங்கங்கள் கிடக்கும். இன்றைக்கி ஏராளமான பிரச்சனைகளோடு, ஏராளமான பாடுகளோடு கூட, ஏராளமான இல்லாத பழிகள் கூட, வீண் பழிகளோடு நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். நீங்கள் தள்ளப்பட்டு இருக்கலாம், ஒதுக்கப்பட்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை சேதம் இல்லாமல் வெளியே கொண்டு வருவார். ஒரு சிங்கம் கூட சேதப்படுத்தல பாருங்க. சிங்க கெபிக்கல, சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி கர்த்தர் காப்பாற்றினாராம். அது மாத்திரமல்ல, யார் யார் சிங்க கெபியில் கொண்டு போட சொன்னாங்களோ அவங்கள கொண்டு தானியேல் எடுத்தாச்சு வெளியே. சிங்க கெபியில் கொண்டு அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் போட சொன்னார் ராஜா. அது கெபிக்குள்ள போய் சேருவதற்கு முன்பே சிங்கங்கள் எலும்புகளாக நொறுக்கி போட்டுச்சான். ஹல்லேலூயா. என்னைக்கு இந்த பிரச்சனை உங்களுக்கு நொறுங்கி போயிடும், இந்த பாடுகள் உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும். நீங்கள் சிங்க கெபிக்கல அது பாடுக்குள்ளே போயிட்டு வரும் பொழுது ஒரு சேதம் இல்லாமல் வெளியே வருவீங்க, நீங்கள் மேன்மை அடைவீர்கள். தானியேலை கர்த்தர் உயர்த்தினார்.
சிங்க கெபியில் போயிட்டு வந்த பிறகு பாருங்க, ஒரு உயர்வு உங்களுக்கு. இந்த பாடுகளுக்கு பிறகு, இந்த பிரச்சனைகளுக்கு பிறகு ஒரு மேன்மை உங்களுக்கு காத்து இருக்குது. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சமூகத்தில் தானே காத்திருந்தேன், ஆண்டவருக்காக தானே ஓடினேன், ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த பாடு, ஏன் இந்த கடன் வந்தது, ஏன் வீட்டில் சமாதானம் இல்லை, ஏன் இந்த வீணான குழப்பங்கள், வீணான பிரச்சனைகள், என் வாழ்க்கையில் ஒரு ஜெப வாழ்க்கை இல்லையே, துதிக்கிற கிருபை எனக்கு இல்லை என்று சொல்லி புலம்புகிற தேவ பிள்ளைகளே, ஒரு சேதம் இல்லாமல் உங்களை காப்பாற்றி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தானியேலை கர்த்தர் உயர்த்தினாரே, உங்களை உயர்த்த மாட்டாரா? தானியேலை சிங்க கெபியில பாதுகாத்தாரே, சிங்க கெபி எப்படிங்க விட்டு வைக்கும்? ஹல்லேலூயா. அதுதான் தேவனுடைய வல்லமை, அதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம். பாருங்க, இன்னைக்கு உலகம் உங்களை பார்த்து சொல்லும், ஒன்றுக்கு உதவ மாட்டாங்க, இந்த குடும்பம் இனி அவ்வளவுதான், இனி இந்த பிரச்சனைகள் இந்த பாடுகளுக்கு போயிட்டாங்க, அவமானத்தில் போயிட்டாங்க, இனி எழும்ப மாட்டாங்கன்னு சொல்லும் உலகம். ஆனால் தேவன் சொல்கிறா, ஒரு சேதம் இல்லாமல் வெளியே வருவாய், உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சேதமில்லை, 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 சிங்கத்தின் குகையில் சேதமில்லை, தேவன் தாமே ஆணையிட்டார், தூதன் என்னை காத்து நின்றார். இன்னைக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாது, அந்த பாடுகளிலிருந்து வெளியே வர முடியாது. கர்த்தர் உங்களுக்காக தூதர்களை அனுப்ப போகிறார். அந்த பிரச்சனைகளை கட்டி போட்டு, அந்த பாடுகளை கட்டி போட்டு உங்களை வெளியே எடுக்க முடியாது. அந்த பிரச்சனை உங்களை கட்டி போட்டது, அந்த பாடுகள் உங்களை கட்டி போட்டது, அந்த கடன் உங்களை கட்டி போட்டது, பொல்லாத மக்கள் உங்களை கட்டி போட்டுட்டாங்க. இனி தூதனை அனுப்பி ஹல்லேலூயா உங்களை கட்ட வீழ்த்து அந்த பாடு பிரச்சனைகளை கர்த்தர் கட்டி போடுவார். ஹல்லேலூயா. பலவானை முந்தி கட்டுங்கள், உடைமைகளை கொள்ளையிடம் சொல்லி பாருங்க. ஹல்லேலூயா. இந்த இரவு செபத்தை இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் தூதர்களை அனுப்புவார். தூதர்களை அனுப்பி உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும், இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும், இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் சேதம் இல்லாமல் வெளியே வருவீங்க. ஹல்லேலூயா. ஐயோ நான் தவறு செஞ்சுட்டேனே, அதனால தான் இந்த பிரச்சனை வந்துட்டேன்னு சொல்லி புலம்பலாம். ஒரு வீசே ஆண்டுகிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, என் நிமித்தம் என் குடும்பம் வேதனைப்படுதுப்பா, என் நிமித்தம் தான் என் குடும்பத்தில் எவ்வளோ அவமானம் இசப்பா. பிள்ளைகளுக்கு சொல்லுங்க, ஆமென், கணவன் மனைவி நீங்கள் சொல்லுங்க ஆண்டவர் சமூகத்தில், மன்னிச்சிருங்கப்பா, இனி என் நிமித்தம் என் குடும்பம் வாழ்ந்திருக்கணும், என் நிமித்தம் என் குடும்பம் சந்தோஷப்படணும், என் நிமித்தம் என் வீட்டில் ஒரு பெரிய சந்தோஷம் சமாதானம் ஆசீர்வாதம் இறங்கணும்னு சொல்லி கேளுங்க. தேவனுடைய பாவங்களை மன்னித்து அக்கிரமங்களை மன்னித்து கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அந்த சிங்கங்களுடைய சேதப்படுத்தாதபடி தானியேலை விடுவித்த கர்த்தர் உங்களையும் கர்த்தர் விடுவிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவா, நீ மேன்மை அடைவீர்கள்.
அல்லேலூயா. தானியேலை உயர்த்தினாரே, உங்களை உயர்த்த மாட்டாரா? உயர்த்துவார். அல்லேலூயா. பாடுகளிலும் துன்பங்களிலும் அல்லேலூயா நீ அவரை தேடினபடினால், அவரோடு கூட சஞ்சரித்தபடினால், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம், நீ மறுதலியாமல் இருந்தபடினால், இதோ உனக்கு ஒரு திறந்த வாசல் வச்சிருக்கேன்னு சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு திறந்த வாசலை கொடுத்து ஆசீர்வதிப்பா. ஒரு சேதம் இல்லாமல் நீ வெளியே வருவீர்கள். அது உங்களை சேதப்படுத்துவது. ஆமென். பகலில் பறக்கும் அம்போ, இருளில் நடமாடு கொள்ளை நோய்க்கு மத்தியானம் பால சங்காரத்து பயப்படாதிருப்பாய். ஹல்லேலூயா. பால சிங்கத்தை வலு சிறுபதியை மிதித்து போடணும்னு சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. பகலில் ஆமென், வெயிலாயில் இரவில் ஏலவாயில் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. உங்களை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் உங்களை ஹல்லேலூயா வெளியே கொண்டு வந்து கனப்படுத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? ஏசப்பா நன்றியோடு ஸ்தோத்திரம். கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க அனைவரையும் ஏசப்பா ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்குறேன், ஒப்பு கொடுக்குறேன். இந்த இரவு ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு வீட்லையும் பரிசுத்த ஆவியின் அசைவாடுங்கப்பா. அல்லேலூயா. என்ன சிங்க கெபியாக இருந்தாலும், நீ என்ன போராட்டம், என்ன பிரச்சனை, என்ன உபத்திரம் இருந்தாலும் என் தேவனை சேதம் இல்லாமல் வெளியே கொண்டு வருவீராக. ஒருவேளை மந்திரவாதமாக இருக்கலாம், ஒருவேளை பில்லிசுனாவிலாக இருக்கலாம், அசுத்தை வல்லமை பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சியாக இருக்கலாம், எதேதோ பிரச்சனைகள் பாடுகளப்பா. இன்னைக்கு இப்படி பிள்ளைகள் சேதம் இல்லாமல் வெளியே வருவார்களாக இயேசுவின் நாமத்தினால. இவர்களுக்காக நான் செபிக்கிறப்பா, செபிக்கிறப்பா. நீதிமான் பண்ணுற ஜெபம் மிகுந்த பலன் சொன்னீங்களப்பா. ஏசப்பா இவர்களுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. சேதம் இல்லாமல் வெளியே கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க. உங்கள் பிள்ளைகளப்பா, உங்கள் குடும்பத்தை மேன்மைப்படுத்துங்க, உங்களுடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க. ஆமை. வியாபாரத்தில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க, கம்பெனியில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. அந்த குழப்பங்கள் மாறட்டும், வீணான கவலை வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஹல்லேலூயா. சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடி இந்த பிள்ளைகளை வெளியே கொண்டு வந்து ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. மூழ்கி போகக்கூடாது ஏசப்பா. இந்த குடும்பங்கள் எழும்பி தேவனுக்கு சொல்லிக்கட்டும். பாவங்களை சாபங்களை மன்னிங்க ஏசப்பா, மன்னிங்க, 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 மன்னிங்க. இப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், இப்படி ஆசீர்வாதம் இறங்கட்டும், தூதர் பணி இறங்கட்டும். அந்த பிரச்சனைகள் பாடல் ஒன்றும் இல்லாமல் போகட்டும். உம்முடைய பிள்ளைகள் எழும்ப வைப்பீராக, ஜொலிக்க வைப்பீராக. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா. உம்முடைய ஜனங்களை கட்டவிழ்த்து விடுகிறேன் இயேசுவுக்காக. ஹல்லேலூயா. நன்றி. எந்த நிலைமையில இருந்தாலும் இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு விடுதலை உண்டாவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். தானியேலை விடுவித்த கர்த்தர் விடுவிப்பீராக. தானியேல் இடைவிடாமல் ஜெபித்தார், ஆராதித்தார். அதே போல ஒரு ஜெப வாழ்க்கை ஆராதிக்கிறேன். அந்த கிருபையை ஊற்றும், ஊற்றும், பரிசுத்தம் என்று சொல்லி எழுதுவீராக இயேசப்பா. குடும்பங்கள் ரட்சிக்கப்படட்டும் இயேசப்பா. ஒவ்வொருவரையும் ரட்சி குடும்பத்தில் ஜெபம் நடக்க ஹல்லேலூயா உதவி செய்வீராக. உம்மை துதிக்க வைப்பீராக ஏசப்பா. உங்க பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க. கண்கள் பிரியமானதை பார்க்கட்டும், காதுகள் பிரியமானதை கேட்கட்டும். ஹல்லேலூயா. பிரியமானது வீட்டில் நடக்கட்டும் ஏசப்பா. உமக்கு பிரியமானது செய்து தேவ நாம மகிமைக்காக அந்த குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக ஏசப்பா. இந்த வல்லமை இறங்குற தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, அந்த தூக்கத்தை கொடுங்க ஏசப்பா, தூக்கத்தை கொடுங்கப்பா. சந்தோஷம் சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா, மகிழ்ச்சி கொடுங்க, பணம் கொடுங்க, மேன்மைப்படுத்துங்க. ஒரு சேதம் இல்லாமல் இந்த பிரச்சனை பாடுகள் இந்த பிள்ளை வெளியே வரும்படியே நான் செபிக்கிறேன். வல்லமை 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 இறங்கட்டும். கர்த்தர் சீயோன்ல ஆசீர்வதிப்பார் சொன்னீர், சீயோன்ல பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக.
அழிவு நாசமும் எல்லையில் கேட்கப்படக்கூடாது ஏசப்பா. இயேசுவே, நல்ல நித்திரை தாரும் ஏசப்பா. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க ஏசப்பா, அதனால வியாதிகள் ஏசப்பா எடுத்து போடுவீராக ஏசப்பா. அல்லேலூயா. நன்றி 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 நன்றி. வல்லம வல்லம இறங்கட்டும். துதித்து பாடி மதிலை இடிப்போம், மகிழ்ந்து பாடி எரிகோ பிடிப்போம். துதி எடுத்தா சாத்தான் ஓடுவான். நன்றி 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 ஏசப்பா. பிள்ளைகள் துதிக்க வைங்கப்பா, செபிக்க வைங்க ஏசப்பா. எல்லார் மேலே ஒரு அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. மாம்சமான யாவரும் மேலே ஆவி ஊற்றுனை ஊற்றுங்க. ஊழியக்காரங்க மேலே ஊற்றுங்க, குடும்பத்து மேலே ஊற்றுங்க, சபைகளில் ஊற்றுங்க. அக்கினி பற்றி எரியட்டும், எழுப்புதல் அக்கினி பற்றி எரியட்டுப்பா. இந்த குடும்பங்களை ஆசீர்வாதி, உடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறேன், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.